ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இப்போது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆடிப்பட்டத்துக்கு நான் போட்ட செடிகள்லாம் இப்போ எப்படி இருக்குது, அடுத்த பட்டத்துக்கு நான் என்னென்னலாம் போட போகிறேன் எல்லாத்தையுமே என்னுடைய மாடி தோட்டத்தை ஃபுல்லாகவே சுற்றி பார்க்க போகிறோம். ஒரு சில வேலைகளால் ஆடிப்பட்டத்துக்கு போட்டது முன்னாடியே வந்து வீடியோ போட முடியல. ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு என்னென்னலாம் செடிகள் இருக்குது, இப்போ அடுத்த பட்டத்துக்கு என்னென்னலாம் ட்ரை பண்ண போகிறேன் அப்படின்றத விரிவாக பார்க்கலாம் வாங்க. முதல்ல நம்ம பேபி கரும்பு முருங்கையை பற்றி பார்க்கலாம். இது 4 மாதத்து பேபி தான். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ பிஞ்சுகள் வச்சுருக்கு பாருங்கள். பூக்கள் எல்லாத்துலேயுமே 15x12 grow பேக்கில் தான் வச்சுருக்கேன். ஆல்ரெடி ஒரு அறுவடை எடுத்துட்டேன். ஆனால் இது வந்து ரெண்டாவது திருப்பி காய்ச்சிருக்கு. ரொம்ப ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்குங்க. ஈரப்பதம் இருந்ததுன்னா இந்த போல் இலைகள் வந்து மஞ்சள் ஆகி கொட்டும். அதை மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். கரும்பு முருங்கை வாங்காதவங்க கீழே வந்து நம்பர் கொடுக்குறேன், தாராளமாக செக் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக உங்கள் தோட்டத்தில் இந்த கரும்பு முருங்கையை வாங்கி வைங்க. இதோடைய கீரைகளும் டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் இந்த காய்கள் இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு முழம் அளவுக்கு நீளமாக வரும். அதே போல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் இதோடைய ஸ்பெஷல். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து கருப்பு கத்திரின்னு சொல்லுவாங்க. பிளாக் பிரிஞ்சல், பிளாக் கலரில் இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மிளகாய் பார்த்தீங்கன்னாக்கா காந்தாரி மிளகாய். இது வந்து போன வருஷம் போட்டது அப்படியே தான் இருக்குது. கொஞ்சம் குளிர் வந்த உடனே நல்லாவே காய்க்கும். இது தம்பட்டாவரை. இப்போ வந்து பூக்கள் வச்சிருக்கு பாருங்க. நல்லா கொத்து கொத்தாக காய்க்கும். நல்ல டேஸ்டான ஒரு ரகம். போன வருஷம் வச்சிருந்த நெய் மிளகாய் செடி இப்போ வந்துட்டு கட் பண்ணி விட்டு இப்போ துளிர் வருது. இன்னும் கொஞ்ச நாட்களில் வந்து பூக்கள் பூக்கும். நம்ம தோட்டத்தில் இப்போ புதுசாக வந்திருக்கிற ஸ்பெஷல் ஹைலைட் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வானவில் கரும்பு. கொஞ்சம் கிட்டவாமா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கலரை பாருங்க. வானவில் மூளை அப்படியே அழகாக வந்து வரி வரியாக வரும். பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். நண்பர் கோகுல் அவர்கள் தான் இதை கொடுத்தாரு. இன்னும் அவர் சேல்ஸுக்கு எடுத்துகிட்டு வரல. இந்த வருஷம் சேல்ஸுக்கு எடுத்துகிட்டு வருவார்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சொல்கிறேன், கண்டிப்பாக வாங்கிக்கிங்க. பார்க்கறதுக்கே அழகாக இருக்கும். ரொம்ப டேஸ்டான ஒரு ரகம். இது வந்துட்டு இப்போ புதுசாக வந்திருக்கிற நம்ம தோட்டத்துக்கு வந்திருக்கிற ரகம். இது மல்பெரி. இதுவும் வந்துட்டு சப்ஸ்கிரைபர் கொடுத்தது தான். நல்லா ஹைட்டாக வளர்ந்து வந்துட்டு இருக்கு. இங்கே பாருங்களா, இந்த தக்காளி பாருங்க, பந்தல் போட்டிருக்கேன். அந்த பந்தலுக்கு மேலே போயிடுச்சு பாருங்க. அதுதான் இந்த செரி தக்காளியுடைய ஸ்பெஷல். கொத்து கொத்தா காய்க்கும், புளிப்புத்தன்மை அதிகமாகவே இருக்கும். நிறைய காய்கள் வந்து காய்க்கும். செரி தக்காளி பந்தல் போடுற அளவுக்கு நல்லா ஹைட்டாக வளரக்கூடிய ஒரு ரகம். பார்த்தீங்கன்னாக்கா அத்தி இப்போது காய்கள் வந்து வச்சிருக்கு பாருங்க. இதுவும் ஒரு சப்ஸ்கிரைபர் கொடுத்தது தான். இப்போ சூப்பராகவே வந்திருக்கு. அடுத்தது கொத்தவரை. கொத்தவரை இப்போ வந்து பூக்கள் வந்து பூத்திருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா வெண்டை. இது வந்து நாட்டு வெண்டை தான். ஆல்ரெடி நான் அந்த வெண்டை தொகுப்பு, அதாவது அந்த சீடு தொகுப்பில் கொடுத்துருப்பேன், அந்த வெண்டை தான். உங்களுக்குலாம் முளைச்சிதா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஸ் யூஷுவல் நம்ம பன்னீர் கரும்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கரும்பு. இது பொங்கலுக்கு வச்சு விட்டது, சூப்பராக வளர்ந்து வந்துட்டு இருக்கு. அடுத்தது இது வந்து தானாகவே முளைச்ச தக்காளி. என்ன தக்காளின்னு தெரியல, அநேகமாக செடி தக்காளியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இதுவும் நல்லா வந்துட்டு இருக்கு. இந்த வெண்டை பாருங்களா, இதுவும் வந்து ஒரு நாட்டு வெரைட்டி வெண்டை தான், மாடி தோட்டத்துக்கு உகந்தது. அதுவும் சூப்பராக வந்துட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னாக்கா பல நிற மக்காசோளம், அப்படியே கலர் கலராக இருக்கும், பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இப்போதான் வந்துட்டு இந்த காய் வந்து வந்திருக்கு. இதோடைய ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காய் அந்த அதில் உள்ளே இருக்க பருப்புலாம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்துட்டு நல்லா நெருக்கமாகவும் நல்லா திரட்சியாகவும் வர்றதுக்கு ஒன்று பண்ணணும். லைட்டாக இதற்கு பார்த்தீங்களா, இதை வந்து இப்படி ஷேக் பண்ணணும். ஷேக் பண்ணீங்க அப்படின்னாக்கா அதில் இருக்கிற பூக்கள் வந்து இதில் கொட்டிச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து நல்லா வரும். அப்படி இல்லைனாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா இந்த பூ இருக்குது பார்த்தீங்களா, இதை எடுத்து நம்ம இதில் சும்மா அப்படி போட்டு விட்டோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்துட்டு இந்த சோளம் வந்துட்டு நல்லா திருச்சியாக வரும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் சோளம் போடுறவங்களுக்கு இது வந்து ஒரு சூப்பரான ட்ரிக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரோ ஃபுல்லாகவே ஆஸ் யூஷுவல் நம்ம இது வந்து கூகை கிழங்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது. அடுத்தது வந்து இது பார்த்தீங்கன்னாக்கா கருமஞ்சள். இது ரெண்டுமே வந்து கருமஞ்சள். அடுத்தது இது பார்த்தீங்கன்னாக்கா கஸ்தூரி மஞ்சள், மா இஞ்சி, அப்புறம் வெள்ளை கஸ்தூரி மஞ்சள், இதெல்லாமே போட்டு விட்டுருக்கோம். ஆஸ் யூஷுவல் இது வருஷம் வருஷம் போடக்கூடியது தான். சூப்பராக வளர்ந்து வந்துட்டு இருக்கு. இது சிவப்பு முள்ளங்கி, அந்த விதை தொகுப்பில் நான் கொடுத்துருப்பேன், அதெல்லாமே வந்து நல்லாவே வளர்ந்து வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு முளைச்சதா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னாக்கா லெமன் கிராஸ், லெமன் டீ, அதை அந்த டீ போட்டு குடிக்கலாம். அதே போல் ஒரு சூப்பரான ஒரு வாசனை வந்துட்டு வரும் இதில். இது சட்டிக்கரணன்னு சொல்லுவாங்க, ஒரு தொட்டியில் தான் வச்சுருக்கேன், நல்லா வந்துட்டுருக்கு. இது வந்து செடி காராமணி, ஆல்ரெடி விதை தொகுப்பில் கொடுத்துருப்பேன், நானும் போட்டு விட்டுறேன். நல்லாவே வளர்ந்து வந்துட்டுருக்கு. ஆல்ரெடி பறிச்சுட்டேன், திருப்பியும் வந்துட்டு காய்கள் வந்திருக்கு. இது வந்து சன்ஃப்ளவர், சன்ஃப்ளவரும் வந்துட்டு இப்போ தான் வந்து சூப்பராக வந்திருக்கு. மொட்டுக்களே வந்து வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. அக்கா கரும்பு முருங்கையிலே வந்துட்டு நடவு பண்ணி வச்சுருக்கேன் ட்ரையல் பார்க்கறதுக்காக. அது எல்லாமே சூப்பராக துளிர் விட்டு வந்துடுச்சு பாருங்க. இது திராட்சை போன வருஷமே நான் சொல்லியிருப்பேன். ஒரு சில காய்கள் காய்ச்சி கீழே கொட்டிக்கிச்சு. இப்போ வந்துட்டு சூப்பராக வந்து எல்லாமே வந்து துளிர் வந்திருக்கு. இந்த வருஷம் நல்லாவே காய்க்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி வருதுன்னு. ஆனால் ஒரு சில பூக்களும் இருக்குது, பார்க்கலாம் வாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க, பூ வந்து வந்திருக்கு பாருங்க. இது வந்து கோவக்காய்க்குன்னே தனியாகவே போடப்பட்ட பந்தல். நிறைய காய்ச்சிருச்சு. இப்போ திருப்பி கட் பண்ணி விடணும். இப்போ திருப்பியும் வந்து அந்த மலேசியன் கோவக்காய் வந்து ஒரு கணுக்கு கணுக்கு காய்க்குன்னு நான் சொல்லியிருப்பேன். சூப்பராக காய்ச்சிட்டு இருக்கு பாருங்கள். இது தேவைப்படுறவங்க கீழே வந்து நம்பர் போகும், நீங்கள் வந்து தாராளமாக வந்துட்டு புக் பண்ணி வாங்கிக்கலாம் மலேசியன் கோவக்காய் வாங்காதவங்க. இப்போ எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது பந்தல் காய்கறிகள் தான் இப்போ நம்ம பார்க்கலாம். பந்தல் காய்கறிகள் ஆடிப்பட்டத்துக்கு எல்லாமே சூப்பராகவே போட்டு விட்டுருக்கேன். அதுக்கு முன்னாடி ஒரு நீல பீர்க்கன் பாருங்கள், அழகாக வந்து வந்திருக்கு. அதுவே வந்து இது வந்து ஒரு குட்டை புடலை, நல்லா தடிமனாக வரக்கூடிய ரகம். இந்த பந்தல் காய்கறிகளை பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே போட்டு விட்டுருக்கேன். சொரையிலேருந்து, பீர்க்கன்லேருந்து, புடலையிலேருந்து, பாகல்லேருந்து, அது வந்து வெள்ளரி, இது எல்லாமே போட்டு விட்டுருக்கேன். சூப்பராகவே வந்திருக்கு. முக்கியமாக கிழங்கு வகைகளில் இந்த ஏர் பொட்டோட்டோலாம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே போட்டு விட்டுருக்கேன். எல்லாமே வந்து சூப்பராக எல்லா பந்தலை வந்து எல்லாமே தொட்டுடுச்சு. இப்போ வந்து காய்கள் தான் பிஞ்சுகள் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. இது என்னன்னாக்கா, இதில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது, ரொம்ப கஷ்டமாக ஆயிடுச்சு. ஏற்கனவே போன வருஷமும் நடந்திருக்கும். இதில் இந்த வேரழுகல் நோய் வந்து வந்துடுச்சு. அதில் ஒரு சில செடிகளை காட்டுறோம் பாருங்கள், நிறைய இறந்து போச்சு. இப்போ ஒரு சில செடிகளை நம்ம பார்க்கலாம். இங்கே காட்டுமா, இங்கே பாருங்கள். இந்த வேரழுகல் பார்த்தீங்கன்னாக்கா இது போல் பிசின் போல் வரும். ட்ரைகோட்ரோமா விரிடி போட்டிருக்கேன், அப்படி இருந்தும் இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் வருது. அதுக்கு என்ன சொல்யூஷன் பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ட்ரைகோட்ரோமா விரிடியை அப்படியே ஊற்றாமல் லிக்விடை அதை வந்து நம்ம நாட்டு சர்க்கரையில் போட்டு ஊற வச்சு ஒரு 2 நாள் அது நல்லா பெருக்கமடை செய்து அதுக்கப்புறம் வந்து ஊற்றுங்க. இது ஒரு நண்பர் ஒருத்தர் சொன்னது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் வராது. கூடவே இந்த தண்டு துளைப்பான்லாம் இருக்குது பாருங்கள், அந்த புடலையில் அதெல்லாம் வந்திருக்கு. இதெல்லாம் எடுத்துட்டேன் நான். அது எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது போல் ரொம்ப முட்டையாக வரும் அந்த இடத்துல. அப்போ உள்ளே வந்து புழு இருக்குதுன்னு அர்த்தம். பார்த்து நம்ம செக் பண்ணி பார்த்து எடுத்துட்டோம்னாக்கா செடியை வந்து காப்பாற்றிடலாம். இந்த 2 பிரச்சனை தான் இந்த கொடிகள் வகைகளில் வந்து அளவு சரி பண்ணி போட்டிருக்கான். கார்த்திகை பட்டத்தில் ஒரு பட்டையை கிளப்புற அறுவடை எடுக்கலாம். இருந்தாலும் நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னாக்கா இதெல்லாம் சரி பண்ணி ட்ரைகோட்ரோமா விரிடி, அப்புறம் வந்து இந்த தண்டு துளைப்பான், வேரில் வந்து பிரச்சனை வரக்கூடிய பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு லிக்விட்லாம் இந்த பெவனியா பெசேரியா, மெட்டரைசியம் இதெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நடவு பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு நல்லா வரும். ஓகே, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அவரை ரகங்களில் ஒரு 2 வெரைட்டி, ரெட் கலர் சிவப்பு யானைக்காது அவரை, அப்புறம் வந்துட்டு மகாராஷ்டிரா அவரை சொல்லிட்டு 2 வெரைட்டி வந்து போட்டிருக்கேன். சூப்பராக வந்து வளர்ந்து வந்துட்டுருக்கு. இந்த மஞ்சள் அட்டை வந்து ஆக்சுவலாக பூச்சிகளை அழிக்கிறதுக்காக தான் வச்சுருக்கோம். ஆனால் இதில் நல்லது செய்கிற பூச்சி இந்த பொறி வண்டெல்லாம் வந்து மாட்டிக்கும். அதை வந்து பார்த்து நம்ம தான் பார்த்து பொறுமையாக எடுத்துடணும். எடுத்து விட்டீங்க அப்படின்னா போயிடும். ஒவ்வொரு முறையும் பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த பொறி ஒன்று வந்து நம்ம எடுத்து விட்டுட்டுனாக்கா அது பாட்டு போயிடும். மஞ்சள் அட்டை வைக்கிறதுல இது ஒரு பிரச்சனைகள் இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். பறந்து போயிடுச்சு. இது பாருங்கள், புடலையிலே வந்து ரொம்ப சின்னதாக வரக்கூடியது. இது வந்து ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் என்னன்னாக்கா இது முளைப்புத்திறன் கம்மியாக இருக்குது. இப்போவே ஒன்று தான் வந்திருக்கு. பார்ப்போம் நெக்ஸ்ட் டைமாவது ஷேர் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பைனாப்பிள்ங்க. பொதுவாக பைனாப்பிள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 10 மாதம் ஆகும் குறைஞ்சபட்சம். இது வந்து சீக்கிரமாகவே பூ வரும்னு எதிர்பார்க்குறேன். உங்கள் தோட்டத்தில் பைனாப்பிள் வச்சுருக்கீங்களா? அது எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு சூப்பரான பூவுங்க. இது பேர் மறந்து போச்சு, சப்ஸ்கிரைபர் கொடுத்தது தான். அழகாக வந்துட்டு ஃபுல்லாகவே வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். இது பார்த்தீங்கன்னாக்கா இது மினியேச்சர் செம்பருத்தி இதுவும் வந்துட்டு நிறையவே வந்து பூத்துட்ருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேரட்டு போட்டு விட்ருக்கேன். சமதளத்தில் விளையக்கூடிய கேரட். இந்த விதை தொகுப்புகளை கொடுத்துருப்போம், வாங்காதவங்க வாங்கிக்கிங்க. இது சமதளத்தில் விளையிற மாதிரி ட்ரை பண்ணி விதைகள் எடுத்திருக்கோம். அதனால் வந்துட்டு நம்ம குளிர் பிரதேசம் அல்லாது நம்ம சென்னை மாதிரி கிளைமேட், ஹாட் கிளைமேட்லேயும் வரும். சூப்பராக வந்து இப்போ முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம மாடி தோட்டத்தை ஆடிப்பட்டத்துக்கு போட்டதை எல்லா செடிகள், கொடி காய்கறிகள், செடி காய்கறிகள் எல்லாத்தையுமே நம்ம சுற்றி பார்த்தோம். எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இன்னும் குளிர்காலத்துக்கு இன்னும் வந்து ட்ரை பண்ணலை. கேரட், பீட்ரூட், அப்புறம் நூக்குள் இது போல் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுவேன். அடுத்தது வந்துட்டு பதிவு பண்ணுறேன். உங்கள் தோட்டத்தில் நீங்கள் என்னென்னலாம் போட்டிருக்கீங்க, இப்போ எல்லாமே வந்து நல்லா வந்திருக்கா அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.